ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட போறாங்க அப்படின்றத அஃபீஷியலா டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும், ஸோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்கும், எக்ஸாம் டேட் எப்போ இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மூணு ஆங்கிள் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ப்ராபபிளி நோட்டிஃபிகேஷன் நாளைக்கோ நாளை மறுதினமோ இல்லை அடுத்த வாரமோ கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஸோ எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்றத ப்ரெஸ் மீட் வச்சு கண்டிப்பாக அவங்க சொல்றாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்றதை பொறுத்து ஸோ நமக்கான வேக்கண்ட் எவ்வளோன்றதை டிசைட் பண்ணலாம். இது வரைக்கும் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதுவா இருக்கலாமா, அதை விட அதிகமாக சான்சஸ் மேக்சிமம் இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? ஸோ அதனால வேக்கண்ட் இன்னுமே அதிகரிக்க சான்சஸ் இருக்கு. இந்த மூணாவது அப்டேட் அப்படின்னு சொல்லும்போது ஸோ எக்ஸாம் டேட் எப்போ வரும் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் போட்ட ஒரு செவன்டி டு நைன்டி டேஸ்க்குள்ள கவர் பண்ணியிருப்பான். சரியா? மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த் டூரேஷன், நூறு நாள் கொடுப்பாங்க. ஒரு மூணு மாசம் அந்த மாதிரி எடுத்து விட்டா கூட இது ஆகஸ்ட், அப்போ செப்டம்பர், அக்டோபர். சரியா? August, September, October. So probably August, September, October, October அல்லது நவம்பர் மாதம் எக்ஸாம் வர மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. நவம்பர்ல எக்ஸாம் வர மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணா படிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா பிசிக்கான கிளாஸஸ் அவைலபிளா இருக்குது. ஸோ அதே மாதிரி பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க என்னதான் படிச்சு முடிச்சிருந்தா கூட அதை சோதனை பண்ணி பார்க்க ஒரு டெஸ்ட் பேட்ச் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அந்த வகையில sixth, seventh, eighth, ninth, tenth அப்படின்னு ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் ஸோ ரிவிஷன் பண்ற அளவுக்கும் பார்த்தோன்னா ரிவிஷன் டெஸ்ட்டும் ஸோ மொத்தமாக சேர்த்து ஒரு ஐம்பது டெஸ்ட் கொண்ட ஒரு பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. ஸோ இங்க இந்த அப்டேட்ல என்ன கொடுத்துறாங்க அப்படின்றத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தலாம். சரியா? ஸோ இங்க மேல ஓடிட்டு இருக்குது T N U S R B likely to issue the notification for the recruitment of grade two police constable Tamil Nadu police கொடுத்துறாங்க. Grade two jail warden. So அது மாதிரி T S P jail warden fireman of the year shortly கூடிய விரைவில் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி லாங்குவேஜ் வேணா மாத்திக்கலாம் தமிழ்ல. சரிங்களா? ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. இங்க வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இந்த இடத்துல பிளிங்க் ஆயிட்டு பாருங்க. சரிங்களா? இந்த இடத்துல பிளிங்க் ஆயிட்டு பாருங்க. இரண்டாம் நிலை காவலர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்புகள் பொது தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லிட்டு நியூ நோட்டிபிகேஷன்ல பிளிங்க் ஆயிட்டு இருக்குது. ஸோ இந்த இணைய வழி விண்ணப்பத்தை எளிதாக நிரப்பும் பொருட்டு பின்வரும் ஆவணங்கள் பொருந்துவது மட்டும் தயாராக வைத்துக் கொள்ளவும். ஸோ நீங்க ரெடியா வச்சிருங்க, நாங்க நோட்டிபிகேஷன் போட போறோம் அப்படின்றத எவ்வளவு அழகா கொடுத்துட்டாங்க பாருங்க. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா tenth standard S S L C mark sheet, அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற விதவை, ஒருவேளை டிஸ்டில்டு விடோவா இருந்தா அதுக்கான சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸ் ஆர்மியா இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. N C C certificate, N S S, N S S C, N C C, sports certificate, P S T M, so திருநங்கை ஒருவேளை நீங்க வந்து பார்த்தோன்னா தேர்ட் ஜெண்டரா இருந்தா அதுக்கான சர்டிபிகேட், இது எல்லாத்தையும் பார்த்தோன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்க வந்து கூடிய விரைவில் நோட்டிபிகேஷன் போட போறோம் அப்படின்றத அவ்வளோ தெளிவா கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால கூடிய விரைவில் மிக சிற கூடிய என்ன பண்ணிருப்பாங்க, நோட்டிபிகேஷன் வந்து போட்டுருவாங்க.
இந்த நோட்டிஃபிகேஷன் நாளையோ நாளை மறுதினமோ இல்லை அடுத்த வாரமோ எப்போ வேணா போடலாம். வேக்கண்ட் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா மூவாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் தான் இருக்கும். எக்ஸஸா ஏற்றத்துக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இதுல ஏஆர் பத்தி கொடுக்கல, ஏஆர் உமன்ஸ் அதை ஆட் பண்ணாங்கன்னா இன்னுமே அதிகமாக சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஷெடியூலையும் அப்படியே பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதான் ஷெடியூலு. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா பிசிக்காக டார்கெட் பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா மொத்தம் ஐம்பது டெஸ்ட் இருக்கும். நாலாயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தோன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரியா? ஆகஸ்ட் மூணாம் தேதி தான் பார்த்தோன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சிலபஸ் சிக்ஸ்த் டென்த் வரைக்கும் எல்லா ஸ்கூல் புக் கவர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு வேளை இந்த டெஸ்ட் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா ஐம்பது test just five hundred rupees தான். ஒரு டெஸ்ட் பத்து ரூபாய் கணக்கு அந்த ரேஞ்ச் தான் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஐம்பது இன்ட்டு பத்து ஐநூறுரூபா. ஜஸ்ட் டைப்பிங் சார்ஜஸ் மட்டும் தான் கொடுக்க போறீங்க. ஸோ ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ அவங்களோட கிராமப்புற மாணவர்களின் அரசு கனவு கனவாவே போகக்கூடாது, அவங்க கனவு மெய்ப்பிக்கணும் அப்படின்ற வகையில் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த கட்டணத்தில் டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணி ஸ்க்ரீன் அமௌண்ட்டு சென்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டெலிகிராமில் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறவங்க அந்த குரூப்பில் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டே ஷீட் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பிடிஎஃப்ல மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பிடிஎஃப்ல மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஒருவேளை நம்ம டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டுகளும் பார்த்தோன்னா கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட் பேட்சுக்கான சிறப்பு அம்சமாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. சரி, அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பார்த்தோன்னா உங்க நம்முடைய வெப்சைட்ல உங்களுக்கு லிங்க் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவோம். ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிளியராக கிடைக்கும். சரிங்களா? ஸோ மொத்தம் ஐம்பது டெஸ்ட்டு, பாடத்திட்ட தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு, அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் ஒரு ஏழு, தமிழ் தகுதி தேர்வு ஒரு மூணு, முழு மாதிரி தேர்வு ஒரு ஏழு, இதுவரை காவல் தேர்வில் கேட்கப்பட்ட ரெண்டு, ஸோ சிறப்பு தேர்வு பதிமூணு, உளவியல் தேர்வு மூணு அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து தமிழ், வரலாறு, உயிரியல், ஸோ அதே மாதிரி எண்ணியல் எண்ணியல் சுருக்கு அப்படின்னு மேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு நூறு கொஸ்டினும், அதே மாதிரி பார்த்தோன்னா சமூக அறிவியல்ல வந்து குடிமியல், பொருளாதாரம், சயின்ஸ்ல வந்து பிசிக்ஸ், ஸோ சைக்காலஜி வந்து பார்த்தோன்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், ஆவரேஜ் எல்லாம் சேர்த்து அது ஒரு எழுபது கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி சோசியல் வந்து ஜாகிரபி, கெமிஸ்ட்ரி, சிக்ஸ்த்து சயின்ஸ்ல உளவியலில் பார்த்தோன்னா லாப நஷ்டம், விலை விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சேர்த்து கொஸ்டின். ஸோ அடுத்து சிக்ஸ்த்து ஓவரால் இதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துட்டு அடுத்து ஓவரால் ஸ்டாண்டர்ட் வைஸ் திரும்ப ஒரு ரிவிஷன் டெஸ்ட், ஓவர் வைஸ் திரும்ப ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஷெடியூல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஷெடியூல் படி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டு ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் அல்லது ஆஃப்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண நினச்சாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. சரிங்களா? Eight one triple two triple nine seven one. So எந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு கண்ட்ரோலாக, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.